கைஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் என்ன ஃபுட்டுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் இன்னைக்கு ஒயிட் ரைஸ், முட்டை குழம்பு. யாருக்கெல்லாம் முட்டை குழம்பு பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பீட்ரூட் பொரியல், தயிர். எனக்கு முட்டை குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரியே பீட்ரூட் பொரியல் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா ரத்தம் நல்லா ஊறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.